வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நம்ம கிராமத்து காதலோட சிறப்பு விருந்தினர்கள் யார் யாருன்னு பார்க்கலாமா? நேற்று எபிசோட்ல சரியான பதில் சொன்ன ஃபர்ஸ்ட் மூணு பேர் தான். அது யார் யாருன்னா சந்திரகலா, வின்சி அண்ட் அக்ஷால். வாழ்த்துக்கள் நண்பர்களே. நீங்களும் சிறப்பு விருந்தினரா நம்ம கிராமத்து காதல வரணும்னா நீங்க பண்ண வேண்டியது ஒண்ணும் இல்லை. நம்ம கிராமத்து காதலை ஃபுல்லா பாருங்க. அதுல எப்ப கேள்வி கேட்டாலும் அதுக்கு சரியான பதிலை சொல்லுங்க. நீங்களும் கண்டிப்பா நாளைக்கு சிறப்பு விருந்தினரா ஆகலாம். சரி, இப்போ நம்ம கிராமத்து காதலுக்குள்ள போலாமா? அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. சரி வாங்க போவோம்.
அடியே மருமகளே, எம்புட்டு நேரம் இந்த துணியெல்லாம் துவைப்ப?
அத்தை, எல்லார் துணியும் நான் தானே துவைக்கணும், இடுப்பே நோகுது.
மருமக நீ துவைக்காம நானா துவைக்க முடியும்? நான் மாமியாரடி.
அத்தை, அதான் வீட்ல வாஷிங் மிஷின் இருக்குல்ல, அப்புறம் எதுக்கு என்ன துவைக்க சொல்றீங்க?
அடியே ஏத்தி ஏத்தி பேசாத. வீட்ல வாஷிங் மிஷின் இருந்தாலும் நீ தான் துவைக்கணும். ஒழுங்கா துவை, நல்லா அழுக்கெல்லாம் போகணும் சொல்லிட்டேன். துவைச்சிட்டு சீக்கிரம் வா, சமைக்கணும். வாஷிங் மிஷின் கேக்குதா? Washing machine. அடியே பாத்துடி பாத்து, தரைக்கு வலிக்க போகுது. வீடு கூட்ட சொன்னா என்னமோ மொழிகிட்டு இருக்க, என்னமோ தரைக்கு வலிக்க போதா? நல்லா கூட்டி சீக்கிரம். ஒரு வேலைக்கு லாய்க்கு இல்ல, உன்னை புடிச்சு என் மவனை கட்டி வச்சுட்டோம். வேலையை பாரு நல்லா. இதுல உங்க ஆத்தா கறி வேற என் மவன் நல்ல மகன் நல்ல மகன் பீத்திக்கிறா ஊரே.
அத்தை, ஏன் எங்க ஆத்தாவெல்லாம் இழுக்கிறீங்க?
பின்ன என்ன, கிராமத்துல இருக்க புள்ள நல்லா வேலை பார்க்கும் வேலை பார்க்கும்னு சொன்னா ஒரு வேலைக்கு லாய்க்கு இல்ல. வேலையை செய்டி சீக்கிரம்.
சரி அத்தை, செய்யறேன்.
பண்ணுடி பண்ணு, எல்லா வேலையும் நீ தான் பார்க்கணும். அடியே சமைச்சியா இல்லையா?
ஆயிட்டு இருக்கா அத்தை.
எம்புட்டு நேரம் செய்வேன்?
அத்தை, கேஸ் ஸ்டவ்னா உடனே ஆயிடும். கேஸ் ஸ்டவ் தான் இருக்குல்ல, அப்புறம் எதுக்கு விறகடுப்புல சமைக்க சொல்றீங்க? இதுல லேட்டா தானே ஆகும்.
ஆ, கேஸ் ஸ்டவ் என்ன உங்க அப்பா வீட்ல இருந்து வாங்கிட்டு வந்தியா? அது என் மாவே சம்பாரிச்சு வாங்கினது. உனக்கு இந்த விறகடுப்பு போதும். உங்க வீட்லயே தானே சமைச்ச, சம சீக்கிரம் சமைச்சு வா. எனக்கு என் மகனுக்கு பசி எடுத்துருச்சு. ஆளை பாரு, என்னமோ டிவி பேசண்டாரு லொக்கு லொக்குன்னு இரும்பிட்டு இருக்கா. சமைச்சிட்டு வாடி.
அத்தை இந்தாங்க அத்தை டீ.
ஏண்டி ஒரு டீ கொண்டு வர இம்பிட்டு நேரமா? குடு. தூ தூ, இதெல்லாம் ஒரு டீயா? தூ, ஆளி மூஞ்சி பாரு, உன் மூஞ்சி மாதிரி டீ போட்டு வந்திருக்க. தூ, இதெல்லாம் ஒரு நாய் கூட குடிக்காது. என்ன நீயும் உங்க ஆத்தாவும் குடிக்கிற மாதிரி எனக்கு போட்டு வந்தியா? கர்மம்.
இல்லத்த, நான் எப்போதும் போலதான் போட்டேன்.
சீ, இது டீயா? ஆமா மூத்துற மாதிரி இருக்கு. தூ. ஆவுனா நீலி கண்ணீர் வடிச்சிரு. போ முதல்ல, வேற டீ போட்டு எடுத்துட்டு வா. ஆளை பாரு.
சரிங்க அத்தை.
போடி போ. இந்த அத்தையை லேசு பட்டு நினைச்சிட்டியா? கல்யாணத்துக்கு முன்னாடி என்ன என்னமா பாடுபடுத்துற நீயும் ஆத்தா கறியும். படுடி படு, இனிமே தாண்டி இருக்கு இந்த மொட்டை செடி ஆட்டம்.
அடியே பொன்வண்டு பொன்வண்டு, என்ன இவ பகல்லே பக்க பக்கம் நினைச்சிட்டு இருக்கா? அடியே பொன்வண்டு, என்னடி
யோ என்னையா இந்த நேரத்துல கூப்பிடுற? இரு, மருமக டீ போட போயிருக்கா.
என்ன இவ பகல்லே பைத்தியம் மாதிரி உளறா? யார் மருமக, யார் டீ போட போயிருக்கா? என்னடி சொல்ற மொட்டச்சி?
யோ அதான் அந்த தமிழ் செல்வி உன் அக்கா மாவ டீ போட போயிருக்கா.
அடியே மொட்டச்சி, என்னடி உளற? இன்னும் கல்யாணமே நடக்கல, அதுக்குள்ள மருமக வந்து டீ போடுறாளோ?
என்னையா சொல்ற? அப்ப கல்யாணமே இன்னும் நடக்கலையா? அப்ப நான் கண்டதெல்லாம் கனவா?
ஏ மொட்டச்சி, அப்படி என்ன கனவு கண்ட?
யோ மாமோய், அது நல்ல கனவு. அந்த குட்டச்சி நம்ம வீட்டுக்கு வாக்குப்பட்டு வந்து துணி துவைக்கிறது என்ன, வீடு பெருக்கிறது என்ன, டீ போட்டு வர்றது என்ன, அதுவும் அடுப்புல உட்காந்து சமைக்கிறா. அந்த அழகு பார்க்க ஐயோ கொடுத்து வச்சிருக்கணும். நம்ம மாமியாரா நல்லா அதிகாரம் பண்ணேன் தெரியுமா?
பாத்துட்டி மொட்டச்சி, பகல் கனவு பலிக்காதுன்னு சொல்லுவாங்க. உன் கனவெல்லாம் கனவா போயிட போகுது, ரொம்ப கனவு காணாத.
யோ மாமா சும்மா இரு, என் கனவெல்லாம் கனவா போகாது, எல்லாம் நடக்கும். வரட்டு வரட்டும் உன் அக்கா மாவ இருக்கு அவளுக்கு.
ஏ பாவுண்டி பொன்வண்டு, அவளும் சின்ன பிள்ளை தானே, இப்படிலாம் பண்ணாத, உன் புள்ள மாதிரி பாத்துக்கயேன்.
யோ உங்க அக்கா மாவளுக்கு சப்போர்ட் பண்றியா? செத்த வாயை மூடு. அவளுக்கு என்னென்ன கொடுமைப்படுத்துறாங்கன்னு எனக்கு தான் தெரியும், நான் பாத்துக்கிறேன். சரி சொல்ல வந்த விஷயத்த சொல்லு, என்ன விஷயமா வந்த?
பொன்வண்டு, நம்ம மகன் தான் நல்லா சம்பாதிக்கிறான்ல, அதனால நம்ம மருமகளுக்கு நம்ம ஒரு அஞ்சு பவுன்ல நெக்லஸ் போடலாண்டி.
யோ ஏற்கனவே எல்லா செலவையும் நம்ம தான் பார்த்துட்டு இருக்கோம். உங்க அக்கா சும்மா தோடு மூக்குத்தியை போட்டு அனுப்ப போறா மகளை, இதுல நெக்லஸ் கேக்குதா? நெக்லஸ் சும்மா இரியா நீ.
இல்லடி, நம்ம மருமக தானே.
நீ செத்த வாயை மூடு, அதெல்லாம் ஒண்ணும் நீ வாக்கு கொடுக்காத சரியா? அவ வந்தோடனே முதல்ல தாலி சரடே நான் கழட்டிடுவேன். உன் அக்கா மவளுக்கு கயிறு போதும், மஞ்ச கயிறு தான் போட போறேன் சரியா?
என்ன பொண்ணு இப்படி சொல்ற?
எல்லாம் எனக்கு தெரியும், எல்லாம் என் மகன் சம்பாதிக்கிறான் சரியா? உன் வேலை என்னமோ அதை பார்த்துட்டு போ.
யோ, கல்யாணத்துக்கு வந்தோமா, அப்பெல்லாம் நின்னோமா, அர்ச்சதையை போட்டோமா, சாப்பிட்டோமான்னு இருக்கணும். இந்த நகை விஷயத்துல நீ தலையிடாத, எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேன்.
ஒண்ணும் இல்லாதவளுக்கு நெக்லஸ் கேக்குதா? நெக்லஸ்.
பாவம் என் மருமக, இவகிட்ட வந்து வாக்கப்பட்டு என்ன பாடுபட போறாளோ. என்ன வின்சி, கொடைக்குள் மலையா? இந்த மலையில எங்க போற கொடை புடிச்சிட்டு?
ஆ, செருப்பு பிஞ்சிருச்சு, தைக்க போறேன்.
என்ன வின்சி இப்படி பேசுற? சரி, மலையில நனைஞ்சிட்டு போறியே, உனக்கு ஹெல்ப் பண்ணலாம் நினைச்சேன்.
ஏய் கூல் சுரேஷ், உன் ஹெல்ப்லாம் எனக்கு ஒண்ணும் தேவையில்ல.
என்ன வின்சி, நம்ம என்ன அப்படி பழகிருக்கோமா?
ஏய் சீ, வாய மூடு. நான் எப்போ உன் கூட பழகுனேன்?
வின்சி, மலையில நனைஞ்சுக்கிட்டே போறேன், நான் வேணா பைக்ல டிராப் பண்ணவா?
ஒண்ணும் தேவையில்ல உன் ஹெல்ப். இன்னும் நீ திருந்தல. சீ.
என்ன வின்சி, நான் என்ன பண்ணேன் திருந்துறதுக்கு?
என்ன கூல் சுரேஷ், மறந்துட்டியா? என்கிட்ட வம்பிழுத்து நல்லா அடி வாங்குனேல, இன்னும் மறக்கலன்னு நினைச்சேன், ஆனா மறந்துட்டு திரும்ப வம்பிழுக்கிறியா? வேணுமா திரும்ப அந்த அடி?
வின்சி, இந்த கூல் சுரேஷ் என்னைக்கும் பழச ஞாபகம் வச்சிருக்க மாட்டான்.
அடச்சி வாய மூடு. கல்யாணம் ஆகும் போது திருந்தி வாழ்வேன்னு நினைச்சேன். பாவம் அந்த பொண்ணு, அந்த பொண்ணு வாழ்க்கையை சேட்டளிக்கிற.
நான் என்ன தப்பு பண்ணேன்னு இப்படி பேசுற வின்சி?
உன் லட்சணம் தான் தெரியுமே, எல்லா பொண்ணுங்களையும் வம்பிழுத்து அடி வாங்குறதா உன் வேலை. சீ.
அது சரி, அரண்மனை ஃபோர் படம் வந்திருக்கு, போலாமா?
அப்படியா? அதுக்கு முன்னாடி ஒரு செருப்பு பிஞ்சிருச்சு, ஒரு செருப்பு பிய்யாம இருக்கு. இந்த செருப்பால அடி வாங்கிக்கிறியா? நாம அரண்மனை ஃபோர் போலாம்.
என்ன வின்சி, நம்ம என்ன அப்படியா பழகிருக்கோம்?
இங்க பாருடா, ஏதோ கல்யாணம் ஆக போகுதுன்னு சும்மா விடுறேன். இல்ல உன்னை ஊரை கூட்டி மானத்தை வாங்கிடுவேன். பாவம் அந்த பிள்ளை ஒழுங்கா வச்சு வாடுறத பாரு, மூஞ்ச பாரு. பே. இவனை நம்பிலாம் யார் தான் பொண்ணு தராங்களோ. ச்சே.
ஏ வின்சி நில்லு வின்சி, அச்சோ அச்சோ பாட்டு சூப்பரா இருக்கான், போய் பார்க்கலாம் வா.
கல்யாணத்தை பண்ணிட்டு உன் பொண்டாட்டி கூட போ. ஏய் அக்ஷால், இப்ப நீ தான் கண்ணை பொத்தணும், ஓகேயா? ஆ சரிடி இசை. கண்ணை மூடிட்டியா? ஒன்னு ரெண்டு மூணு, புடி புடி. ஏய் எங்கடி இருக்க? வா வா, இங்கதான் இருக்கேன், வா வா, புடி புடி. ஏய் இசை எங்கடி இருக்க? உன் பின்னாடி தான், பின்னாடி தான், வா வா வா. ஏய் அக்ஷால் அங்க போகாத போகாத, இடிச்சுக்கோ, இங்கிட்டு வா. ஏய் இசை ஒண்ணுமே தெரியலடி. வா வா, உன் கிட்ட தான் இருக்கேன், வா வா. இசை எங்கடி இருக்க? அக்ஷால் அக்ஷால், இசை இசை எங்கடி போன? உன் பின்னாடி தான் இருக்கேன். பின்னாடி எங்கடி இருக்க? ஏய் கண்டுபிடிக்கவே முடியலடி, ஓடாதடி, மூச்சு வாங்குதுடி. அட வாடி புடி வாடி. ஏய் அக்ஷால் மழை வந்துருச்சுடி, மழை வந்துருச்சு. ஐ மழை வந்துருச்சு, ஜாலி ஜாலி. ஏய் மழை வருது மழை வருது. ஏய் நம்ம ரெண்டு பேரும் மழை வருது மழை வருது பாடலாமாடி? ஆ சரிடி அக்ஷால். மழை வருது மழை வருது நெல்ல குத்துங்க, முக்காப்படி அரிசி போட்டு முறுக்கு சுடுங்க, ஏலூரு மாமனுக்கு முறுக்கு வைங்க, சும்மா வரும் மாமனுக்கு சூடு போடுங்க. அடியே இசை கழுத, என்னடா? அடியே மழை கொட்டுது, என்னடி நனைஞ்சுக்கிட்டு இருக்க? அப்புறம் பிறகு சளி புடிச்சுக்கும், காய்ச்சல் வந்துரும். உள்ள வாடி. ஏ அக்ஷால் உள்ள வா. மழை வந்தாலும் உள்ள வரணும் தெரியல, ஆட்டத்தை ஆடிட்டு இருக்காளுங்க பாரு. வாங்கடி ரெண்டு பேரும் உள்ள. அக்ஷால் உள்ள வா, மழை விட்டோட வீட்டுக்கு போலாம். ஆ சரிங்க ஆண்டி. வா இசை, உள்ள ஓடலாம் ஓடலாம். ஆ சரி அக்ஷால் வா வா. ஏங்கடி மழை வெளிய பொழிஞ்சுக்கிட்டு இருக்கு, ரெண்டு பேரும் ஆட்டம் போட்டுட்டு இருக்கீங்களா? சளி கிளி புடிச்சா என்னடி பண்ணுவீங்க? அது இல்லாம புது மழை. அப்பத்தா போ அப்பத்தா, ரொம்ப நாள் கழிச்சு இப்பதான் மழை பெய்யுது. இசை வர வர உன் சேட்டை தாங்க முடியல. இது புது மழை, சளி புடிச்சிச்சுன்னா விடவே விடாது சொல்லிட்டேன். சும்மா இருக்க மாட்டே நீ, மழையெல்லாம் நனைய கூடாது. சரி அத்தா விடு. அத்தா வயிறு பசிக்கு, சூடா ஏதாவது செஞ்சுட்டு வாங்க, மழை வேற பெய்யுது. சூடா அடுப்பு கறி இருக்கு, எடுத்துட்டு வரட்டா? இசை நீ அடுப்பு கறி சாப்பிடுவியா? ஏய் அக்ஷா வாய மூடிடி. அத்தா வயிறு பசிக்குது தான் சொல்றேன். சரி சரி இருங்க, நான் போய் எடுத்துட்டு வரேன். ஏண்டி அக்ஷா, நம்ம ஸ்கூல்ல இருக்கும் போதெல்லாம் மழை பெய்யாது, வீட்ல இருக்கும்போது மழை வருது. ச்சே. ஆமாண்டி இசை, ஸ்கூல்ல இருக்கும்போது பெஞ்சா ஜாலியா இருக்கும்ல. அடியே அக்ஷாலே, உங்க வீட்ல சொல்லிட்டு வந்தியா சொல்லாம வந்துட்டியா? அதெல்லாம் சொல்லிட்டு தான் வந்தா அப்பத்தா, பேசாம இரு. இந்தாங்கடி இத குடிங்க. அத்தா என்னது பாயாசமா? இல்ல உளுந்தங்கஞ்சி. என்னது உளுந்தங்கஞ்சியா? ஆமாங்கடி உளுந்தங்கஞ்சி தான், சூடா வச்சிருக்கேன், குடிங்க, மழைக்கு நல்லா இருக்கும். அட போ ஆத்தா, இந்த மழைக்கு பஜ்ஜி போண்டா அந்த மாதிரி தருவேன்னு பார்த்தா உளுந்தங்கஞ்சியை போய் தர. அடியே.
சின்னவளே, உளுந்தங்கஞ்சி தாண்டி நல்லது. அது பொட்டச்சிங்க உளுந்தங்கஞ்சி கொடுத்தா அவ்வளவு நல்லது, இடுப்பு வலிலாம் வராது, எவ்வளவு ஸ்ட்ரென்த்தா இருக்கும் தெரியுமா? அப்பத்தா உனக்கு தானே இடுப்பு வலின்னு சொன்னா நீயே குடி. போ அத்தா, எனக்கு வேணாம். இந்த காலத்து பிள்ளைங்க எங்க உளுந்தங்கஞ்சி எல்லாம் குடிக்குதுங்க, அத பத்தி அருமையே தெரியல. தெரியும் நீ உளுந்தங்கஞ்சி குடிக்க மாட்டேன்னு. சரின்னு நாலு வடை போட்டேன், இந்த வடையை சாப்பிடு. ஐ வடையா? ஏ அக்ஷால் வா வடை சாப்பிடலாம். ஆ சரிடி இசை. ம் நல்லா இருக்குடி அத்தா, வடை சூப்பரா இருக்கும். பாத்தீங்களா அத்தை, உளுந்தங்கஞ்சி இறங்கல, உளுந்த வடை மட்டும் இறங்கும். இந்த காலத்து பிள்ளைங்களே இப்படிதான். லதாக்கா லதாக்கா வாடி சந்திரகலா, என்னடி இந்த மலையில வந்திருக்க? என்ன லதாக்கா என்னமோ இட்லி கொப்பரை கேட்டீங்களாமே, என் மகன் சொன்னான். அட ஆமாண்டி சந்திரகலா, நாளைக்கு முகூர்த்த கால் ஊன்றோம்ல, அதான் இட்லி சுடுறதுக்கு ஒரு பாத்திரம் தான் இருக்கு, பத்தாதுல்ல. அதான் உன் வீட்டில் வந்து கேட்டேன், உன் மவன் அம்மா இல்லைன்னு சொல்லிட்டான். சரி சரிக்கா, இட்லி கொண்டா வீட்டில் தான் இருக்கு, நான் நைட் எடுத்துட்டு வந்து தாரேன். ஏண்டி லதா இட்லி கொப்பரை எதுக்குடி? என்னத்த நம்ம வீட்டில் ஒரு கொப்பரை தானே இருக்கு, அதை வச்சு சுட்டு சுட்டு எடுக்க லேட் ஆகும்ல, அதான் சந்திராட்ட கேட்டேன். சரி சரி இந்தாடி உளுந்தங்கஞ்சி குடிடி. என்னக்கா மலைக்கு உளுந்தங்கஞ்சியா? ம் அட ஆமாண்டி, இந்த இந்த பிள்ளைக்காக செஞ்சேன், ஒன்றும் தொட மாட்டுது, கஞ்சினாவே ஓடுதுங்க. நல்லா ருசியா தான் இருக்கு. ஆமா இந்த காலத்து பிள்ளைங்க எங்க குடிக்குதுங்க, எங்க வீட்டுல செஞ்சாலும் ஒன்றும் திங்கிறது இல்லை, அதனால நான் செய்யறதே இல்லை. லதாக்கா உன் கை பக்குவமே பக்குவம்க்கா, எம்புட்டு ருசியா செஞ்சிருக்க. ஆ இன்னும் ஒரு வாரத்துல கல்யாணம். ஆ அடி ஏண்டி சந்திரகலா ஒரு வேலையும் ஓடல, இங்க பாரு கல்யாண வீடு மாதிரியா இருக்கு. அட எல்லாம் சரியாயிடும்க்கா, பாருங்க இன்னும் ரெண்டு மூணு நாள் எப்படி களை கட்டுதுன்னு. முகூர்த்த கால் ஊனிட்டாவே அம்புட்டு தான் கல்யாண வேலை ஆரம்பிச்சிரும். சரிக்கா அப்ப நான் புறப்படுறேன், சாயங்காலம் வரும்போது இட்லி கொப்பரையோட வரேன். வாரேன் வரேன் ஆத்தா. சரிடி சந்திரகலா. ஏய் இசை மழை விட்டுருச்சுடி, எங்க வீட்டுல தேடுவாங்க, நான் வீட்டுக்கு கிளம்பவா? ஆ சரி அக்ஸால். ஆத்தா மழை விட்டுருச்சு, நான் போய் அக்ஸால விட்டுட்டு வரேன். சரிடி பார்த்து பத்திரமா போயிட்டு வா, ஊர்ல சேரி சகதியா இருக்கும், ஒரு மழை பெஞ்சதுக்கே ஊரே ஒரு மாதிரி இருக்கும், வலிக்கு எதுவும் வாரி விட்டுறாத சரியா? சரி அத்தை நான் போயிட்டு வந்துடுறேன். அடி எல்லாதா எங்கடி தமிழ காணோம்? பீரோல அந்த துணிமணி எல்லாம் எடுத்து வச்சிட்டு இருக்காத்த, கல்யாணத்துக்கு முடிஞ்சு எடுத்துட்டு போகணும்ல, புடவையெல்லாம் பார்த்து எடுத்து வைடின்னு சொன்னேன், உள்ள எடுத்துக்கிட்டு இருக்கா. ஆமா ஆமா நாலு பேரை நெருங்குதுல, எடுத்து வைக்கிட்டு வைக்கிட்டோம்.
தமிழே தமிழே அம்மாடி தமிழே.
என்னங்க சீக்கிரம் வந்துட்டீங்க, வந்தது அதமா உங்களை கூப்பிட்டுட்டு இருக்கீங்க, என்ன விஷயம்?
இல்ல முதல்ல தமிழை கூப்பிட்டு சொல்றேன்.
தமிழே தமிழே தமிழே. என்னத்தா எதுக்கு கூப்பிட்ட?
தமிழே நான் தான் மாடி கூப்பிட்டேன், உடனே கிளம்பு. பண்ணையார் வீட்டுல இருந்து உன்னை வர சொன்னாங்க பண்ணையாரம்மா.
என்னது பண்ணையார் வீட்ல இருந்து வர சொன்னாங்களா? அவங்க வீட்டுக்கு எதுக்கு வர சொல்றாங்க? என்னவா இருக்கும்? எதுக்குப்பா வர சொன்னாங்க?
தெரியலம்மா, பண்ணையார் வந்து சொன்னாரு உன் மகளை வீட்டுக்கு அனுப்பிச்சு வை அப்படின்னு. அம்மா வர சொன்னாங்களாம், என்னன்னு தெரியல. நீ கிளம்பி போய் என்னன்னு ஒரு எட்டு பார்த்துட்டு வந்துரு.
ஏங்க என்னவா இருக்கும், எதுக்கு வர சொல்லியிருப்பாங்க? உங்கள்கிட்ட என்ன எதுன்னு சொல்லலையா?
அம்மா அம்மா,
இவ எதுக்கு இங்க வந்திருக்கா? ஏய், நீ எதுக்கு இங்க வந்திருக்க?
இல்ல அம்மா தான் வர சொன்னாங்க.
அம்மாவா? எந்த அம்மா?
அடடே தமிழ்ச்செல்வி வந்துட்டியா? வாமா வா. நான் தான் ஜோதி வர சொன்னேன்.
ஏம்மா, எதுக்குமா உங்க அண்ணி இவ்வளவு வர சொல்லிருக்கு?
தெரியலடி ஜோதி, இரு கேப்பேன். என்ன மதனி, எதுக்கு அவளை வர சொல்லிருக்கீங்க?
என்ன லட்சுமி, யாருக்கு நம்ம ஊர்ல கல்யாணம் நடந்தாலும் நம்ம பணம் பார்க்க வச்சு கொடுக்கறது இல்லையா? தட்டு வச்சு கொடுப்போம்ல, அதுக்கு தான் வர சொன்னேன்.
ரொம்ப முக்கியமா உங்க அண்ணிக்கு.
தமிழ், கல்யாணம் வேலை எப்படி போயிட்டு இருக்கு?
ஆ எல்லாம் நல்லா போகுதுமா.
அட தமிழ் செல்வியா, வா தமிழ் செல்வி, எப்போ வந்த? நல்லா இருக்கியா?
ஆ நல்லா இருக்கேன், நீங்க நல்லா இருக்கீங்களா?
ஆ நான் நல்லா இருக்கேன் தமிழ். என்ன புது பொண்ணு எங்க வீட்டுக்கு வந்திருக்கு?
டே பாண்டி, ஊருக்குள்ள யார் கல்யாணம் நடந்தாலும் நம்ம வீட்ல இருந்து தட்டு வச்சு கொடுப்போம்ல, அதுக்கு தான் வர சொன்னேன். ஜோதி, உள்ள தட்டு இருக்கு, எடுத்துட்டு வாமா.
பாருமா உங்க அண்ணிக்கு குசும்ப, அவளுக்கு தட்டு வச்சு கொடுக்க நான் எடுத்துட்டு வரணுமா? சே, எல்லாம் என் தலையெழுத்து.
வந்து உட்காருமா தமிழ் செல்வி. ஆமா, மழை பெஞ்சுதே, எப்படி வந்த?
இருமா பரவாயில்ல, நான் வரும்போது மழை நின்றுச்சு, வந்துட்டேன்.
அத்தை இந்தாங்க தட்டு.
இந்தாம்மா தமிழ் செல்வி, வாங்கிக்கோ.
அம்மா எதுக்குமா இதெல்லாம்?
தமிழ் செல்வி, நாங்க எல்லாருக்கும் செய்யறதுதான், அது இல்லாம நீ எங்களுக்கு ஸ்பெஷல் தான், வாங்கிக்கோ. திரும்ப நானே பூ வச்சுடுறேன்.
ரொம்ப நன்றிம்மா. அப்ப நான் கிளம்புறேன், என்னை ஆசீர்வாதம் பண்ணுங்க.
நல்லா இருமா, நல்லா இருமா, நல்லா இருப்ப. பதினாறும் பெற்று பெருவாழ்வு வாழ்வ, கவலைப்படாத.
உங்க பையனை கல்யாணம் பண்ணிட்டு நாங்க ரெண்டு பேரும் ஜோடியா ஆசீர்வாதம் வாங்குவோம்னு நினைச்சேன். ஆனா இப்ப தனியா நின்று ஆசீர்வாதம் வாங்குறேன். எல்லாம் என் நேரம். சரிம்மா, அப்ப நான் கிளம்புறேன்.
ஐயோ, திரும்ப மழை பிடிச்சிருச்சு போல, சவுண்டு கேக்குது, எப்படிமா போவ?
இல்லம்மா, நான் ஓரமா அப்படியே நடந்துட்டே போயிருவேன்.
ஐயோ அதெல்லாம் வேணாமா, வேணாம் வேணாம், மழை ரொம்ப பிடிச்சிக்கிச்சு. ஏய் பாண்டி, தமிழை போய் கார்ல இறக்கி விட்டு வாடா.
எம்மா என்னம்மா இது? உங்க அண்ணிய பாரு, அவளை போய் மாமா கார்ல இறக்கிட சொல்றாரு, இதான் சொல்லு.
மதனி, அவதான் ஓரமா நடந்துட்டு போயிருவேன்னு சொல்றாள், அப்புறம் என்ன?
லக்ஷ்மி, மழை நல்லா பிடிச்சிக்கிச்சு. இன்னும் ரெண்டு மூணு நாள் கல்யாணத்தை வச்சுட்டு மழையில நனைஞ்சானா ஹீரோ வந்தா என்ன ஆகுறது? அதெல்லாம் வேணாம் வேணாம், பாண்டி சும்மா தானே இருக்கான், பாண்டி போய் விட்டுட்டு வாப்பா.
ஆ சரிம்மா, நான் விட்டுட்டு வரேன். வா தமிழ் போலாம்.
சரிம்மா, அப்ப நான் வரேன். என் கல்யாணத்துக்கு கண்டிப்பா வந்துருங்க.
சரிம்மா, கண்டிப்பா வரோம், நீ பார்த்து பத்திரமா போயிட்டு வா, பார்த்து கூட்டு போடா.
பாத்தியாம்மா, கார்ல போறா மாமா கூட. இவ கழுத்துல தாலி ஏற வரைக்கும் எனக்கு தூக்கம் வராது. ஐயோ,
இவ ஒரு பைத்தியம், எல்லாத்துக்கும் ஏதாவது சொல்லிக்கிட்டே இருப்பா.
தமிழ் செல்வி, எல்லாருக்கும் நினைக்கிறது நடந்துராதுல.
ஏன் இப்படி சொல்றீங்க?
ஆமா, உனக்கு இந்த கல்யாணத்துல விருப்பம் இல்ல, ஆனா இல்லாம கல்யாணம் பண்ணிக்க போற. நான் பாரு எல்லாத்தையும் மறந்துட்டு எது என் வாழ்க்கைன்னு தெரியாம வாழ்ந்துட்டு இருக்கேன். இப்படிதான் போகுது, எல்லாருக்கும் எல்லாரும் நடந்துராதுல.
அது என்னமோ உண்மைதான், எல்லாருக்கும் எல்லாமே கிடைச்சிடாது, கிடைக்க வேண்டியதுதான் கிடைக்கும்.
ஆனா ஒண்ணு தமிழ் செல்வி, நீ லைஃப்ல நல்லா இருப்ப. நீ ரொம்ப நல்ல பொண்ணு. உன் நல்ல மனசுக்கு எல்லாமே நல்லதா நடக்கும். உனக்கு கெட்டது நடந்தாலும் அது நல்லதா மாறிடும். அது மட்டும் எனக்கு தெரியும். ஆனா நீ கவலைப்படாம இரு, உன் லைஃப்ல எல்லாமே நல்லதா நடக்கும். அது மட்டும் இல்ல, உனக்கு என்ன கிடைக்கணுமோ அது கண்டிப்பா கிடைக்கும். சரியா? கவலைப்படாத.
எனக்கு எதுவுமே கிடைக்க வேணாங்க, காசு பணம் அது மாதிரி எதுவுமே வேணாம். எனக்கு நீங்க மட்டும் கிடைச்சா போதும். ஆனா அந்த அதிர்ஷ்டம் எனக்கு இல்லை.
தமிழ்செல்வி, தமிழ்செல்வி, தமிழ்செல்வி,
ஆ சொல்லுங்க.
உங்க வீடு வந்துருச்சு, இறங்கு.
இப்ப நான் உங்க காரை விட்டு மட்டும் இறங்கல, உங்க வாழ்க்கையை விட்டு இறங்க போறேன்.
தமிழ்செல்வி பாய்.
என்ன நண்பர்களே, எபிசோட ஃபுல்லா பாத்தீங்களா? ஸ்கிப் பண்ணாம பாத்தீங்கல்ல? சரி, அப்ப இந்த கேள்விக்கு சரியான பதில சொல்லுங்க. கூல் சுரேஷ் எந்த படத்துக்கு போலாம் என்று சொன்னான்? மறுபடி சொல்றேன், கூல் சுரேஷ் எந்த படத்துக்கு போலாம் என்று சொன்னான்? சரியான பதில சொல்லுங்க. நீங்களும் நாளைக்கு நம்ம கிராமத்துக்கு அதில் சீஃப் கெஸ்ட் ஆகலாம். நண்பர்களே, தவறாம மறக்காம பதில சொல்லிட்டு சைட்ல உங்க பேரையும் கண்டிப்பா போடவும். அப்பதான் நீங்க நாளைக்கு சீஃப் கெஸ்டா வர என்னால கதாபாத்திரம் ரெடி பண்ண முடியும். சில பேர் சரியான பதிலை சொல்லிட்டு உங்க பேரை போடாதனால சீஃப் கெஸ்டா என்னால் கொண்டு வர முடியல. அதனால மறக்காம உங்க பேரை மென்ஷன் பண்ணிடுங்க. ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனாலும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நாளைக்கு ஒரு அழகான வீடியோட வரேன். பாய், லவ் you friends.